புழுதி வயலில் களை எடுக்கும் கருவி. இது சாதாரண களை வெட்டியில் 10 பேர் சேர்ந்து வெட்டக்கூடிய களையை இந்த கருவி மூலமாக ஒரு நபர் வெட்டலாம். 9 நபர் வேலையாட்கள் இல்லாத பற்றாக்குறையை இந்த கருவி மூலமாக ஈடுகட்டலாம். இதில் வந்து உடல் உழைப்பு கம்மியாக செலவாகும், களை வெட்டுற ஏரியா கூடுதலாக வேலை ஆகும். இது வந்து ரம்பத்தகடு, ஸ்டீல் பிளேடு. இதில் வந்து 8 இன்ச் அகலம் இருக்குது, 6 இன்ச் அகலம் இருக்குது, 4 இன்ச் அகலம் இருக்குது. எது வாங்கினாலும் ஒரே விலை தான், 1000 ரூபா தான். ரன்னிங்க்கு ஒரு பிளேடு தருவோம், ஸ்கொயர் பிளேடு 2 தருவோம். 3 பிளேடும் தேஞ்சு கொடுத்த பிறகு கேட்டிங்கன்னா பிளேடு வந்து ஒரு பிளேடோட விலை வந்து 100 ரூபா. இது தமிழ்நாட்டில் எந்த மூலைக்கும் அனுப்பி வைக்கலாம். 160 ரூபாலேருந்து 200 வரையும் டிரான்ஸ்போர்ட் சார்ஜ் வர வாய்ப்பு இருக்குது. கொஞ்சம் வந்து ஓட்டி காட்டுறோம் பாருங்கள். கொஞ்சம் ஓட்டி காட்டினாலும் உங்களுக்கு தெரியும். ஒரு முறை இதில் மண் இதில் இழுத்தோமா 3 அடி நீளம் வரையும் இழுக்கலாம், 8 இன்ச் அகலம் இழுக்கலாம். அப்போ 8 இன்ச்சுக்கு 3 அடி இழுத்தீங்கன்னா உங்களுக்கு எவ்வளோ இடம் ஏரியா கவரேஜ் ஆகும்னு பாருங்கள். புழுதியில் இது வந்து ஒர்க் ஷாப்பு, கிணத்து மண்ணை கொட்டின இடம். சும்மா ஃபார்மாலிட்டிக்கு ஓட்டி காட்டுறோம், சரிங்களா? ரைட். இதை கவர் பண்ணு. இதில் பள்ளமும் போடலாம், வாய்க்காவும் போடலாம், மேடும் அணைக்கலாம். இப்போ இந்த மரம் இருக்குன்னா அந்த மரத்தில் வந்து மழை தண்ணி நிற்கிறதுக்காக இப்படி பள்ளமாக வெட்டலாம். இல்லை பள்ளம் வேண்டாம், மண் அணைக்கணும் அப்படின்னாலும் மண்ணும் அணைச்சிக்கலாம், மேடாக்குறதும் அணைக்கலாம், எல்லாமே பண்ணிக்கலாம். இதில் உடல் உழைப்பு வந்து கம்மியாக செலவாகும், களை வெட்டுற ஏரியா கூடுதலாக வேலை ஆகும். இது மதுரை மாவட்டம் மேலூரில் உற்பத்தி செய்கிறோம். தேவைப்படுறவங்க கூப்பிடலாம். நன்றி, வணக்கம்.